வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டை சூழ உள்ள சில கடற்பகுதிகளில் எதிர்வரும் மணித்தியாலங்களில் காற்று அதிகரித்து வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. காலியிலிருந்து கொழும்பு, புத்தளம், காங்கேசன்துறை மற்றும் திருகோணமலை ஊடாக வாகரை வரையான கடற்பகுதிகளில் காற்று மணித்தியாலத்திற்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். அத்துடன் புத்தளத்திலிருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பகுதிகளில் கடலலையானது இரண்டு தசம் ஐந்து மீட்டர் முதல் மூன்று மீட்டர் வரை மேலெழக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் வெப்பமான வானிலை காரணமாக பல்வேறு பகுதிகளில் காட்டுத்தீ பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பொதுமக்களை அவதானத்துடன் செயல்படுமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. காட்டுத்தீ பரவல் தொடர்பான தகவல்களை நூற்றி பதினேழு என்ற துரித இலக்கத்திற்கு அறிவிக்க முடியும் எனவும் அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. வவுனியா மாநகர சபையால் யாழ் வீதியின் வீதியோரங்களில் உள்ள சில கடைகளை போக்குவரத்துக்கு இடையூறாக இருப்பதாக தெரிவித்து அகற்றப்பட்டிருந்தது. இவ்வாறு அகற்றப்பட்ட வீதியோர கடைகளில் இருந்த பழங்கள், மரக்கறிகள் உளவியந்திரத்தில் ஏற்றி மாநகர சபை வளாகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தது. குறித்த பொருட்கள் மாநகர சபை வளாகத்திற்கு கொண்டு சென்ற பின்னர் அங்கிருந்து ஊழியர்கள் அப்பழங்களை பைகளில் இட்டு தாம் கொண்டு செல்வதற்கு தயாராக இருந்ததோடு சில பழங்கள் உண்டு மகிழ்ந்ததையும் அவதானிக்க கூடியதாக காணப்பட்டது. வீதியோரத்தில் வாழ்வாதாரத்திற்காக தொழில் செய்பவர்களின் பொருட்களை உளவு இயந்திரத்தில் ஏற்றிச் சென்ற மாநகர சபை ஊழியர்கள் குறித்த பொருட்களை தாம் எடுத்துச் செல்ல முற்பட்டதும் உண்டு கழித்ததும் பெரும் விசனத்திற்கு உள்ளாகியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடமத்திய மாகாணத்தில் இருக்கும் ஆசிரியர் அதிபர் பிரச்சனையை அடுத்த மூன்று மாதங்களுக்குள் தீர்க்க நடவடிக்கை எடுக்குமாறு பிரதமர் ஹரணி அமரசூரிய அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பாக இடம்பெற்ற கலந்துரையாடல் நிகழ்வில் பங்கேற்று வடமத்திய மாகாண சபை கேட்போர் கூடத்தில் பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். அங்கு கருத்து தெரிவித்த பிரதமர், தற்போதுள்ள கல்வி முறைமை மாற்றப்பட வேண்டும் என்பதை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றோம். அதற்காக இந்த சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும். குறிப்பாக தற்பொழுது இருக்கும் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட வேண்டும். நிர்வாக கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும். டிஜிட்டல் மயமாக்கலையும் மேற்கொள்ள வேண்டும். பிள்ளைகள் பாடசாலையிலிருந்து வெளியேறும் போது பல்கலைக்கழகம் உயர்கல்வி அல்லது தொழில்நுட்ப கல்வி மூலம் முன்னேறி செல்ல இதன் மூலம் வழியமைக்கப்படுகிறது. அதேபோல இந்த செயல்முறையில் அரச சேவைக்குரிய இடம் மாற்றங்களை சரியான முறையில் மேற்கொள்ள வேண்டும். ஆசிரியர் அதிபர்களின் இடம் மாற்றங்களை சரியான முறையில் சமப்படுத்த வேண்டும். தேசிய பாடசாலைகள், மாகாண பாடசாலைகள் என பிரித்து பார்க்க வேண்டாம். அனைத்து பாடசாலைகளும் நமது நமது பிள்ளைகள் தான் இருக்கிறார்கள். மேலும் குறிப்பாக வடமத்திய மாகாணத்தில் இருக்கும் ஆசிரியர் அதிபர் பிரச்சனையை அடுத்த மூன்று மாதங்களுக்குள் தீர்க்க நடவடிக்கை எடுக்குமாறு பிரதமர் அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளார். இனப்படுகொலை மற்றும் போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட படையினர் மீது இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மாறாக தமிழர் தரப்பை குற்றவாளிகளாக காண்பிக்கும் முயற்சி இடம்பெறுகிறது என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் எஸ் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கொட்டகலையில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் உட்பட சில விடயங்களை தமிழர் தரப்பு தான் செய்தன என்பது போல வெளியே ஒரு மாயை காட்டப்படுகின்றது. இதற்கு பின்னால் இருந்து ஆட்சி அமைத்த கோட்டபாய ராஜபக்ச மற்றும் மஹிந்தா குடும்பம் மீது இதுவரையில் எந்த பாய்ச்சல்களையும் இந்த அரசாங்கம் செய்யவில்லை. இன அழிப்பு மற்றும் போர்க்குற்றங்கள் செய்த இராணுவ தளபதிகள் மீதோ அல்லது அதனை மேற்கொண்ட அரசுகள் மீதோ எந்தவித விசாரணையும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த நிலையில் தமிழர் தரப்பை குற்றவாளிகளாக காண்பிக்கும் முயற்சி இடம்பெறுகிறது. இது தொடர்பில் நாம் கூடுதல் அவதானத்துடன் இருக்க வேண்டும். மேலும் மலையக மக்கள் இருநூறு வருடங்களுக்கு மேலாக இம்மண்ணில் வாழ்கின்றார்கள். நபர் ஒருவர் பிரிட்டனுக்கோ அல்லது கனடாவுக்கோ சென்றால் அங்கு மூன்று அல்லது ஐந்து வருடங்களில் குடியுரிமை கிடைக்கின்றது, வீடு வழங்கப்படுகின்றது, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கின்றது. ஆனால் இந்த நாட்டுக்காக பத்து பரம்பரையாக உழைத்த மக்களுக்கு ஒரு துண்டு காணி கூட இன்னமும் வழங்கப்படவில்லை. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு தற்பொழுது வழங்கப்படுகின்ற நாளாந்த சம்பளம் போதுமானது அல்ல. தற்போதைய சூழ்நிலையில் நாளொன்றுக்கு ஐயாயிரம் ரூபாய் கூட போதாது. நியாயமான மற்றும் நிரந்தர சம்பளம் வழங்கப்பட வேண்டும். அதற்கு இலங்கை தமிழரசு கட்சி தொடர்ந்தும் குரல் கொடுக்கும் என்று தெரிவித்தார் நாடாளுமன்ற குழு தலைவர் எஸ் ஸ்ரீதரன். இறுதி யுத்தத்தில் பெற்றோரால் இராணுவத்திடம் கையளிக்கப்பட்ட இருபத்தி ஒன்பது சிறுவர்களின் நிலை தொடர்பில் சர்வதேசம் மௌனம் காக்க கூடாது என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க பொதுச் செயலாளர் லீலாவதி ஆனந்த நடராஜா தெரிவித்தார். யாழ் அரியாலை செம்மணி மனித புதைகுழியில் சிறுவர்களின் உடற்பாகங்கள் மீட்கப்பட்டமை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இறுதி யுத்த காலப்பகுதியில் நான்கு இராணுவ முகாம்களில் பெற்றோர்கள் சரணடையும் போது தமது பிள்ளைகளையும் கூட்டி சென்று இராணுவத்திடம் கையளித்தன.
அவ்வாறு கையளிக்கப்பட்டவர்களில் இருபத்தி ஒன்பது சிறுவர்கள் உள்ளடங்குகின்ற நிலையில் இதுவரையில் அவர்கள் தொடர்பான எந்த தகவலும் இல்லை. மறைந்த ஆண்டகை ஜோசப் வழங்கிய தகவலின் அடிப்படையில் இறுதி யுத்தத்தில் பதினாறாயிரம் பேர் உயிருடன் சரணடைந்ததாக சர்வதேசத்திற்கு தெரிவித்திருக்கிறார். அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பிலும் இதுவரையில் தெரியாது. சர்வதேச நாடுகளின், குறிப்பாக காசாவில் இடம்பெறும் யுத்தத்தில் சிறுவர்கள் பாதிக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் சர்வதேச மனிதாபிமான அமைப்புகள் ஈழத்தில் சரணடைந்த சிறுவர்கள் தொடர்பில் ஏன் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை? செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேசம் வரை கவனம் திரும்பியுள்ள நிலையில் அந்த பகுதியில் மீட்கப்படுகின்ற சிறுவர்களின் உடற்பாகங்கள் இராணுவத்திடம் கையளிக்கப்பட்ட சிறுவர்களாக இருக்கலாம் என்ற சந்தேகமும் எமக்கு வலுவாக இருக்கின்றது. பாதிக்கப்பட்ட தரப்பான எமக்கு இலங்கை நீதிக்கான கட்டமைப்பில் நம்பிக்கை இல்லை. ஐநாவில் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்ற நிலையில் சர்வதேசம் இறுதி யுத்தத்தில் இலங்கை இராணுவத்திடம் கையளிக்கப்பட்ட இருபத்தி ஒன்பது சிறுவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் பொறுப்பு கூற வைக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ் குடாநாட்டின் தீவு பகுதிகளுக்கு சுற்றுலா செல்லும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் என கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். அத்துடன் கடல் போக்குவரத்து சேவை வழங்கும் படகுகளின் தரம் மற்றும் முன் பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஆகியன தொடர்பில் தொடர்ந்தும் கண்காணிப்பில் ஈடுபடுமாறு போலீஸ் மற்றும் கடற்படையினருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் அமைச்சர் கூறினார். நெடுந்தீவைச் சேர்ந்த தனியார் ஒருவருக்கு சொந்தமான சுற்றுலா பயணிகளை ஏற்றிய சிறிய ரக படகில் நெடுந்தீவுக்கு சென்று திரும்பும் போது படகில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக படகு மூழ்கியுள்ளதுடனும் பயணிகள் பனிரெண்டு பேர், இரண்டு பணியாளர்கள் என பதினான்கு பேர் உயிராபத்தின்றி மீட்கப்பட்டுள்ளனர். குறித்த சுற்றுலா படகில் இருந்து வெள்ளை கொடி காட்டுவதனை அவதானித்த அவ்வழியே சென்ற நெடுந்தீவு தனியார் படகான சபரேஸ் படகு பணியாளர்கள் விரைந்து செயல்பட்டு சேதமடைந்து கடலில் மூழ்கியவர்களை காப்பாற்றியுள்ளனர். கடற்படையினரும் முழு வீச்சுடன் செயல்பட்டுள்ளனர். இவர்களுக்கும் எனது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடல் பயணத்தின் போது பின்பற்ற வேண்டிய முன் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பில் உரிய அறிவுறுத்தல்கள் ஏற்கனவே விடுக்கப்பட்டுள்ளன. அவை முழுமையாக பின்பற்றப்பட வேண்டும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். நிதி நெருக்கடி காரணமாக கல்வித்துறையில் பணியாற்றும் பத்தாயிரம் பேரை பணி நீக்கம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக கனேடிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் இந்திய மாணவர்களின் சேர்க்கை குறைந்துள்ளமையே இதற்கான காரணம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
அமெரிக்காவிடம் மீண்டும் அணுசக்தி தொடர்பான பேச்சுவார்த்தைகளுக்கு தயாரென ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். அணுசக்தி பயன்பாடு தொடர்பில் அமெரிக்காவுடன் ஈரான் மறைமுக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தது. யுரேனியம் செறிவூட்டலை நான்கு சதவீதத்துக்குள் குறைக்க அமெரிக்கா வலியுறுத்தியது. காரணம், யுரேனியத்தை தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் செறிவூட்டினால் அதை அணுவாயுதமாக்க முடியும். இதற்கிடையே அமெரிக்காவின் திட்டத்தை ஈரான் நிராகரித்தது. அதைத் தொடர்ந்து இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் தாக்குதலை ஈரான் எதிர்கொண்டது. இந்நிலையில் எங்கள் நாட்டின் மீது தாக்குதல் நடத்த மாட்டோம் என உறுதியளித்தால் அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக அமெரிக்காவிடம் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு தயார் என ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா விதித்துள்ள பரஸ்பர தீர்வை வரியை இருபது சதவீதம் வரை குறைப்பது தொடர்பிலான ஒப்பந்தம் குறித்து இந்தியாவும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இடைக்கால ஒப்பந்தமானது தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளுக்கு வழிவகுக்கும் என கூறப்படுகிறது. இந்த ஆண்டு வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்காக வெள்ளை மாளிகையை அணுகிய முதல் நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாகும். பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்காக இந்திய குழு ஒன்று விரைவில் வாஷிங்டனுக்கு பயணமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. போலி சமூக ஊடக கணக்குகளால் இந்தியா ஈரான் நாடுகளுக்கு இடையிலான உறவுகளுக்கு ஆபத்து என இந்தியாவுக்கான ஈரான் தூதுவரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரான் இராணுவம் மற்றும் அமைச்சுக்களின் பெயரில் உத்தியோகபூர்வ கணக்குகளைப் போல தோற்றமளிக்கும் விதமாக அவதூறு பரப்பப்படுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்த போலி கணக்குகள் ஈரானுக்கு சொந்தமானவை அல்ல என்றும் ஈரான் தூதுவரகம் தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.